Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசின் அனைத்து நலத்திட்டம் மற்றும் ஸ்கீம்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு புதிய அம்சத்தை வந்து இப்போது tamilaga arasu தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் ஸ்கீமு, அது போக பார்த்தீங்கன்னா அன்றாட செய்திகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் மூலமாகவே நம்ம பெற்றுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான வழிமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசோட அனைத்து நலத்திட்டம் மற்றும் ஸ்கீம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு புதிய அம்சத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான செய்தி வெளியீடு பார்த்திங்கன்னா 750 நாள் 10/6/2024. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் அறிந்திட செய்தியை மக்கள் தொடர்பு துறையின் மூலம் புதிய கட்செவி சேனல் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பல்வேறு முனைப்பான திட்டங்களை தீட்டி சிறப்பான முறையில் நிறைவேற்றி வருகிறது. பொதுமக்கள் அனைத்து அரசு திட்டங்கள் குறித்து முழுமையாக அறிந்து கொண்டு பயனடைய துணை புரியும் வகையில் தமிழ்நாடு அரசு செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை சார்பில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் யூடியூப் போன்றவற்றின் பக்கங்கள் தொடங்கி சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இதன் அடுத்த கட்ட முன்னெடுப்பாக அதிகாரப்பூர்வ கட்சிவி WhatsApp channel TNTIPR government of Tamil Nadu என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது. அதில் பொதுமக்கள் இணைந்து அரசின் திட்டங்கள் மற்றும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழ்கண்ட துலங்கல் குறியீடு, அதாவது QR கோடு மூலம் ஸ்கேன் செய்யவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் மேற்கண்ட சமூக வலைதள பக்கங்களை காண சிறிய அளவில் கொடுக்கப்பட்டுள்ள துலங்கல் குறியீட்டை ஸ்கேன் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொடர்புத்துறை சார்பில் நமக்கு வந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இந்த மாதிரி பக்கங்கள்லாம் இருக்குது. நம்ம ஆல்ரெடியே பார்த்துருப்போம் தமிழக அரசோடது. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னெடுப்பை வந்து வாட்ஸ்அப் சேனல் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப் சேனலில் டெய்லி அன்றாட என்னென்ன நியூஸ், அதாவது புது புது திட்டங்கள், ஸோ அந்த திட்டத்துக்கு உண்டான தகுதிகள், அது போக பார்த்திங்கன்னா டெய்லி வெளியாகிற செய்திகள், இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப் சேனல் மூலமாகவே நம்ம தெரிந்து கொள்ளலாம். தமிழக அரசுலேருந்து செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களுமே பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப் சேனலில் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மூவ் அப்படின்னே சொல்லலாம். கீழே பாருங்கள், குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் சேனலுக்கு நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உங்களோட வாட்ஸ்அப் சேனலுக்கு போயிடும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அன்றாட நலத்திட்டங்கள், செய்திகள், இந்த மாதிரி எல்லா திட்டங்களையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதர் சோசியல் மீடியாஸ், அதாவது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்டரு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறியீடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதர் சோசியல் மீடியாவில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாட்ஸ்அப்பில் நம்ம ஆல்ரெடியே ஜாயின் பண்ணியாச்சு. அதை பற்றி நான் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ நீங்களும் அந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை ஸ்கேன் பண்ணீங்க, QR கோடை ஸ்கேன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் சேனல் மூலம் இணைஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் கவர்மெண்ட்டோட அந்த அஃபீஷியல் நலத்திட்டங்கள், செய்திகள் இதை பற்றியான சம்மந்தமான இந்த வாட்ஸ்அப் சேனலுக்குள்ளே நீங்களும் ஃபாலோ பண்ணிக்குவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு வரும். அந்த சேனலுக்குள்ளே போனதுமே நான் கொடுத்துருக்க லிங்க்கு ஓப்பன் பண்ணது அந்த சேனலுக்குள்ளே போயிடுவீங்க. அதுக்கப்புறம் ஃபாலோன்னு இருக்கும், ஃபாலோ கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். அதாவது TNTIPR government of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இப்போ 28,000 பேர் வந்து மொத்தம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், அப்பப்போ நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். 6:48க்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா 6:27க்கு ஒரு நியூஸ். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, Telegram, Twitter இதை விட பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறையவே வந்து தமிழகத்துக்காக செய்திகள் வந்து பகிர்றாங்க. ஸோ இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னாலே ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருக்கட்டும், கூட்டுறவுத்துறை அதாவது ரேஷன் கடை சம்மந்தமான ஏதாவது ஒரு நியூஸாக இருக்கட்டும், அது போக தீபாவளி பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகைகளாக இருக்கட்டும், அது போக பார்த்திங்கன்னா பேரிடர் நேரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இதாக இருக்கட்டும், வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய காலங்களில் ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இதை ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதில் நிறைய நியூஸ் வந்து பகிர்றாங்க. உங்களுக்கும் வந்து கம்பல்சரி இது ஒரு அப்டேட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருமே கவர்மெண்ட் மூலமாக இது உண்மையாக கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸுமே ஒரு நம்பக தகுந்ததாகவே உங்களுக்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிறோம். தமிழ்நாடோட அஃபீஷியல் வாட்ஸ்அப் பேஜோட சேனல் தான், நீங்களும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஸோ அன்றாட செய்திகள், திட்டங்கள், நலத்திட்ட உதவிகள் எல்லாமே வந்து இந்த சேனல் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.